அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், யார் ஒரு மனிதர் ஒரு சகோதரனுடைய துன்பத்தை இவ்வுலகத்தில் நீக்குகிறார்களோ அவருடைய துன்பத்தை அல்லாஹ் மறுமை நாளில் நீக்குகிறான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இந்த அடிப்படையில கோவையில வாழக்கூடிய இஸ்லாத்தை தன்னுடைய வாழ்க்கை நெறியாக ஏற்றுக்கொண்ட ஒரு சகோதரர் இந்த நாலைந்து ஆண்டுகளாக சிரமப்பட்டு வருகிறார். அவருடைய உடல்நலம் பெரிதும் பாதிக்கப்பட்டு ஸ்பைன் சர்ஜரி செய்து, பேராதைராய்டு கிளாண்ட் ரிமூவ் செய்து, கிட்னி டிரான்ஸ்பிளான்டேஷன் செய்து, ஆஞ்சியோகிராம் செய்து, கடைசியாக ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு அவருடைய கிட்னி மாற்று அறுவை சிகிச்சை கிட்னி டிரான்ஸ்பிளான்டேஷன் செய்யப்பட்டு அவர் பெட் ரெஸ்ட்ல இருந்துட்டு இருக்காரு. கடந்த ஜூன் மாதத்திலிருந்து அவருக்கான மருத்துவ தேவைகளை நாம் அல்லாஹ்வுடைய கிருபையினால சில சகோதரர்கள் மூலம் அவருக்கான அந்த தேவையை பூர்த்தி செய்து வருகிறோம். அவர் தொடர்ந்து இந்த மாதா மாதம் அவருக்கு தேவைப்படக்கூடிய இந்த மருத்துவ செலவிற்காகவும் அவருடைய வாழ்வாதாரத்திற்காகவும் யாரிடமும் கையேந்தாமல் அவரே சுயமாக ஏதாவது வேலை செய்து அதற்கான தேவையை பூர்த்தி கொள்ள வேண்டும் என்ற அடிப்படையில் அவர் நம்ம நம்மிடம் ஒரு கோரிக்கையை வைத்திருக்கிறார். அவருக்கு அவர் எம்சிஏ படித்த மாணவராகவும் ஒரு பட்டதாரியாகவும் இருக்கிறார். எம்சிஏ படித்திருக்கிறார், ஒரு சில ஆண்டுகள் கோவையில் வேலையும் செய்திருக்கிறார் என்ற அடிப்படையில் அவர் ஒரு கோரிக்கையை நம்மிடம் வைத்திருக்கிறார். அவருடைய உடல் ஒத்துழைக்கக்கூடிய ஏதாவது வேலைகள் நீங்க உங்களுக்கு தெரிந்திருந்தாலோ அல்லது உங்களுடைய நண்பர்களுக்கு தெரிந்திருந்தாலோ இந்த ஸ்கிரீன்ல கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய நம்பரில் உங்களுடைய தகவல், அந்த வேலை தகவலை கொடுத்தால் அவருக்கு அந்த வேலையை பெற்றுக் கொடுத்தால் அவருக்கு அந்த அந்த துன்பத்திலிருந்து, அந்த கஷ்டத்திலிருந்து, அந்த பொருளாதார நெருக்கடியிலிருந்து அவருக்கு அவரை மீட்க முடியும் என்ற அடிப்படையில நாம் இதை சொல்கிறோம். அவர் என்ன கோரிக்கையை வைத்திருக்கிறார் என்ற ஆடியோவையும் இந்த வீடியோவில் இணைக்கிறோம். அல்லாஹ் அல்லாஹ் தன்னுடைய திருமறையில சொல்லும் போது நன்மையிலும் இறையச்சத்திலும் ஒருவருக்கு ஒருவர் உதவி கொள்ளுங்கள் என்று சொல்லக்கூடிய அந்த வசனத்தின் அடிப்படையில அவருக்கு இந்த கஷ்டத்தை நீக்கி அவருக்கு ஒரு நிலையான ஒரு வருமானத்தை கொடுத்தால் அவர் கையேந்த கையேந்தாமல் நல்ல ஒரு நிலைக்கு வருவார் என்ற அடிப்படையில் அவருக்காக துவா செய்து அவருக்காக இந்த வேலை வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும். என் பேர் அப்துல் ரஹ்மான். நான் எம்சிஏ பண்ணியிருக்கேன். எனக்கு கிட்னி டிரான்ஸ்பிளான்ட் பண்ணியிருக்காங்க. நான் மாதம் மாதம் மாத்திரை வாங்குறக்கும் என்னோடய வீட்டோட எக்ஸ்பென்ஸுக்கும் ஒரு சகோதரர்கிட்ட மாதம் மாதம் நான் கையேந்தி நிற்கிறேன். அவரும் எனக்கு செஞ்சுட்டு தான் இருக்காங்க. ஆனாலும் லைஃப் லாங் அவங்களும் செய்ய முடியாது. எனக்கு வந்து எந்த ஒரு வேலையும் அமைய மாட்டேங்குது. ஏன்னா நான் வந்து அஞ்சாறு வருஷமாக வேலைக்கு போகாமல் ட்ரீட்மெண்ட்டில் இருந்தனால இப்போ வேலைக்கு போனால் அவங்களுக்கு வயசு முப்பத்தி ஏழாச்சு அப்படின்னு சொல்லி அஞ்சு வருஷமாக நீங்கள் வேலை செய்யலைன்னு எந்த ஒரு கம்பெனிலையும் வேலைக்கு எடுத்துக்க மாட்டேங்கிறாங்க. வேலையும் ஒன்றும் அமைய மாட்டேங்குது. அது மட்டும் இல்லாமல் என்னால் போய் ஒரு கம்பெனியில் போய் வேலை செய்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஏன்னா வர வேலையில் நைட் டியூட்டி மாதிரி தான் வருது.
எனக்கு வந்து வீட்டிலேருந்து வேலை செய்கிற மாதிரி இன்ஷா அல்லாஹ் ஏதோ ஒரு சகோதரர்கள் அரேஞ்ச் பண்ணி தந்தீங்கன்னா ரொம்ப உதவியாக இருக்கும். நான் வந்து டேட்டா என்ட்ரி, அதுக்கப்புறம் கஸ்டமர் கேர், இந்த மாதிரி ஒர்க்லலாம் ஒர்க் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி வேலை ஏதாச்சும் இருந்தால் எனக்கு வாங்கி கொடுங்க. அப்படி இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு மினிமம் ஒரு த்ரீ லேக்ஸ் இன்வெஸ்ட்மெண்ட் தேவைப்படுது. அந்த மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட் ஏதோ ஒரு சகோதரர்கள் எனக்கு உதவி பண்ணால் கூட நான் ஏதோ ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணி வீட்டில் இருந்தே செய்வேன். அந்த மாதிரி இருந்தாலும் உதவி பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.